தாயின் சக்தி வாய்ந்த சக்தி வாக்கு இது என் தங்கமே நான் தான் சொல்கிறேனே உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நான் நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன் என்று அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கிறேன் எப்போதும் ஏதோ யோசனையோடு இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதியவிடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல் நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்துவிடுமா அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா அதே போல எல்லாம் சுபமாக முடியும் உன் முயற்சியை விட்டுவிடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சரணமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் செல் அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர்பாதையாக நான் அமைத்துக் கொடுக்கின்றேன் எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும் என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும் உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும் அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய் அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும் நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள் குழந்தையே எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய் நீ என் பிடியிலேயே இருக்கிறாய் உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன் உன்னுடைய எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு கவலைப்படாதே குழந்தையே உனக்கு நான் இருக்கின்றேன் உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார் உன் தடைகள் எல்லாம் வெற்றிப்படிகளாக மாறும் அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான் ஆனால் அதை முயன்று பார் உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும் உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதையில் நான் இருக்கின்றேன் சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு இருக்கிறேன் உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் திருத்தி எழுத உன் கரும வினைகளோடு போராடி வருகிறேன் அதை நீ நன்றாக உணர்கிறாய் அல்லவா உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக சிந்திப்பார் அதில் தவறு இல்லை உன்னை துளிகூட மதிக்காது ஏளனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிசத்தை சிந்தாதே என் குழந்தையே உன் வழியை நான் எப்படி புரியாமல் இருப்பேன் எப்படி உணராமல் இருப்பேன் உனக்கு மன வழியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய் அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன் அதுவரை நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உனக்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய் உன்னை நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன் குழந்தையே உனக்கு நான் எப்போதும் துணை நிற்பேன் நான் உன்னிடம் எடுத்துக்கொண்டதை விட பெரிதாகத்தான் தருவேன் என்பதை என்றும் மறவாதே உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும் உனக்கு உதவி செய்ய நான் என் பக்தனை அனுப்பி வைத்து உன் பக்தியை இன்னும் மேம்படுத்துவேன் பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும் தேகம் மாறிக்கொண்டே இருக்கும் ஆனால் கர்மவினை நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும் மீதமுள்ள கர்மவினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன அனுபவிக்காமல் கருமவினை நீங்காது வேறு வழி இல்லை அனுபவிக்காமலேயே இருக்கவும் முடியாது என்பதற்கு உதாரணம்தான் இந்த பிறவி அதை கர்மாவின் உருவமாகவே கருதிப்பார் ஆனால் இந்த விஷயத்தில் ஆராதனை செய்து கொண்டிருந்தால் என் கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் என் நாமத்தை எப்போதும் நீ ஜபித்து கொண்டிருந்தால் உன் இரும்பு போன்ற கர்மாவை நான் பஞ்சு போலாக்கி விடுவேன் அந்த பஞ்சு போன்ற கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை கூட சக்தியே உருவான நான் உனக்கு தருவேன் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்றது போல நீ அனுபவிப்பது தெரியாமலேயே எல்லாம் சரியாகிவிடும் யாரிடம் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கிறேன் யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் யாரை பார்த்ததும் உன் இதயம் இலகுகிறதோ அவரது வாயிலாகவே நான் நன்மை செய்கிறேன் திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று என் நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன் தன்னம்பிக்கையோடு இரு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து நின்று போராடு பயந்து ஒளியாதே எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடிவு கிடையாது இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும் அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய் விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்துக்கொண்டு கொண்டு கடந்து வந்துவிட்டாய் இனி கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் எவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து நீ மீண்டு வந்துவிட்டாய் உன்னை நான் கைவிடுவேனா இனி நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய் தைரியமாக இரு நீ ஜெயிக்கப் போகிறாய் ஏனென்றால் உன்னை தேடி நான் வரப்போகிறேன் நீ என்னை வரவேற்க தயாராக இரு குழந்தையே உன்னை மகிழ்விக்க நான் வருகிறேன் உன் கர்ம பலன்களை விளக்கி அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்லப் போகிறேன் கவலைப்படாதே என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு நான் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன் இப்போது அதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன் என்மேல் பூரண நம்பிக்கை வைத்து பொறுமையாயிரு உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் பின்னால் என் பக்தர்களுக்காக நான் செய்யும் எல்லா செயல்களையும் அவர்கள் அந்த நேரத்தில் அறிய மாட்டார்கள் அவர்களுடைய முன்வினைகளை முந்தைய கருமாக்களை நன்கு அறிந்த நான் அமைதியாக அவர்களிடம் மனமாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வேன் கால ஓட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என் ஆசிகளின் பலனை ஒருவர் பெற வேண்டுமானால் அதற்கு மிகுந்த நம்பிக்கையும் பொறுமையும் தேவைப்படுகிறது உன் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்க இன்று உன் இல்லம் தேடி வருகிறேன் இன்னும் சிறிது நேரமே இருக்கிறது இனிப்பான செய்தியை உன் செவிகள் நிச்சயம் கேட்கும் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்களோ அவர்கள் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கிற நான் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் போத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள் இப்போதுள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள் ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர் நீ ஆள வேரூன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விட்டிருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் நீ மலர்கள் மட்டும் அல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும் நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நாம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் நீ பரிதாபப்படுவாய் என்று நான் நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டாய் ஏனென்றால் உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளி தருவேன் உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றாய் பயமின்றி முன்னேறி என் குழந்தையே வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் எப்போதுமே ஒன்றை புரிந்து கொள் பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரிகள் அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் மரிய மருந்து அறிவை வளர்த்து கொண்டால் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும் செயல்புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது எத்தனை கவலை சோதனை வந்தாலும் நம்மால் அதை கடந்து போக முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்ட மனம் இருந்தால் போதும் எதையும் சாதித்து விடலாம் பெரும்பாலான தோல்விகளுக்கு காரணம் உன்னிடம் உள்ள அவநம்பிக்கைதான் வாழ்க்கை என்பது துல்லியமான அறிவியல் அல்ல அது ஒரு கலை அனுபவித்தால் மட்டுமே அது புரியும் யோசித்து ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது செவிடாய் மாறிவிடு ஏனென்றால் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகம் இருக்கும் வாழ்வதற்கு நிறைய சிரமப்பட வேண்டிய அவசியமில்லை ஆனால் சாதிக்க வேண்டும் என்றால் நிறைய சிரமப்பட வேண்டும் வெற்றி பெற விரும்புவோர் செல்லும் பாதை சிவப்பு கம்பளம் விரித்து இருக்காது கரடுமுரடான பாதையாகத்தான் இருக்கும் அதில் பயணம் செய்துதான் நாம் வெற்றி பெற வேண்டும் வாழ்க்கையில் நம்பிக்கை நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை உண்மையான அறநிலையில் வாழுதல் புறம்பேசாமல் இருத்தல் இதை நீ கடைபிடித்தாலே உன் பாதை மேலும் சுகமான பயணமாய் அமையும் உனக்கு என் அருளும் மாசியும் எப்போதும் உண்டு என் செல்ல குழந்தையே என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனாய் என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் கவலை கொள்ளாதே சத்தியத்திற்கும் எனக்கும் கட்டுப்பட்டு நேர்மையோடு இருக்கும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவாய் உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள் அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள் அந்த சொற்களுக்காக நீ வருந்தாதே மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் ஏன் வீணாக்குகிறாய் இதுவரை உன் மனதில் இருந்த வலி துக்கம் தோல்விகளால் மனம் வெறுத்துப்போய் பரிதவித்தது எல்லாம் முடிவரும் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் என்றும் வசந்தம் வீசும் உன்னை ஏளனமாகப் பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் கொடியாய் நீ உயர்ந்து நிற்பாய் என் குழந்தையே அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நிச்சயம் தடைகளைத் தகர்த்து நீ வெற்றியடைவாய் நான் அடைய வைப்பேன் கவலைப்படாதே உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாக உன்னை விட்டு நீங்கப் போகிறது உனக்காக நான் அவதரித்து விட்டேன் நான் இன்றும் அனைவரது இதயத்திலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் சிலை வடிவமாகவும் படமாகவும் இன்றும் நீ திரும்பும் இடமெல்லாம் உனக்காக நிழலாக வந்து கொண்டு இருக்கிறேன் தயவு செய்து பொறுமையாக இருக்க பழகிக்கொள் எதற்கெடுத்தாலும் பரபரப்பு கோபம் அவசரம் ஏன் இப்படி இருக்கிறாய் எத்தனையோ முறை உன்னிடம் நான் கூறியிருக்கின்றேன் உன்னை நீ மாற்றிக்கொள் என்று முதலில் நீ பேசுவது எப்படி தெரியுமா இருக்கிறது நடக்காது இவன் இப்படித்தான் முடியாது செய்யமாட்டான் கிடைக்காது ஏமாற்றி விடுவான் நமக்கு உதவி செய்ய மாட்டான் இப்படி பேசுவதை முதலில் நிறுத்திக்கொள் எப்போதும் சுயநலத்தோடு யோசிக்காதே வாழ்க்கையில் முன்னேற அடுத்தவன் உதவியை நாடாதே வெற்றியை நீ தேடிப்போ அது உன்னை தேடி வராது கஷ்டங்களைக் கண்டு ஓடி ஒழியாதே பயப்படாதே பயந்தால் அது உன்னை விழுங்கிவிடும் வாய்ப்பு தேடி வந்தால் தவறவிடாதே குழந்தையே எதை செய்தாலும் என்னை மனதில் நினைத்து நீ செயல்படு பிறகு நடக்கப் போவதை பார் பொறாமை கொள்ளாதே இனி உனக்கு நல்ல காலகட்டம்தான் வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த பதவி காத்து இருக்கிறது குழந்தையே நிச்சயமாக நான் அதை உனக்கு அமைத்து தருவேன் அதை பூர்த்தி செய்து வைப்பேன் கவலையை விட்டொழி உன்னோடு உன் தாய் நான் இருக்கிறேன்